ஒரு சென்சர் இருக்குங்க. அது என்னத்தை சென்ஸ் பண்ணுதுன்னா, ஒரு வீட்டில் வச்சுருக்காங்க, கொல்லை பக்கத்தில் வந்து யாராச்சும் வந்தாலோ இல்லை விஷக்கிருமிகள் வந்தாலோ, ஈவன் ஒரு பாம்பு ஒரு தேள் வந்தால் கூட அது வந்து சென்ஸ் பண்ணும். அது மாதிரி ஒரு சென்சார்னு வச்சுக்கோங்க. அந்த சென்சார் வந்து ஒழுங்காக மெயின்டைன் பண்ணாமல் போனதுனால ஃபஸ்ட்டு வந்து நல்லா இருக்கும்போது ஈவன் ஒரு தேள் பாம்பு வந்தால் கூட சென்ஸ் பண்ணி அலாம் கொடுக்கும், வீட்டுக்காரவங்க அலர்ட் ஆகிடுவாங்க. ஆனால் டஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஏற ஏற ஃபஸ்ட்டு வந்து தேள்லாம் வந்து அதால் சென்ஸ் பண்ண முடியல, அப்புறம் பாம்பு வந்தால் சென்ஸ் பண்ண முடியல, அதை விட பெரிய ஒரு விலங்குகள் வந்தால் மட்டும்தான் அதால் சென்ஸ் பண்ண முடியுது. இப்போ என்னாச்சுன்னா, முன்னாடி வந்து அது சுத்தமாக இருக்கும்போது சின்ன விஷக்கிருமி வந்தால் கூட சென்ஸ் பண்ணுச்சு. இப்போ கொஞ்சம் டஸ்ட் ஏறினோன்னே அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதோடைய செயல்திறன் வந்து இழந்து போயிடுச்சுங்க. அப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து எது வந்தாலுமே அதெல்லாம் சென்ஸ் பண்ண முடியல. அப்புறம் தான் பார்க்குறாங்க அது ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது, க்ளீன் பண்ணி போடுறாங்க, அப்புறம் ஒழுங்காக ஒர்க் ஆகுது. அது மாதிரி தான் நம்மளுடைய பிரெயினும் அது வந்து நல்லது கெட்டது எல்லாத்தையும் வந்து சென்ஸ் பண்ணக்கூடிய ஒன்று. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது எப்போ வந்து அதை வந்து சென்ஸ் பண்ணாமல் போகும்னா, அதாவது நம்மளுடைய பிரெயினில் ஏகப்பட்ட எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ்லாம் வந்துடுச்சுன்னா அதால் வந்து அதுக்கப்புறம் எது நெகட்டிவ் எது பாசிட்டிவ்னு வந்து ஒழுங்காக பிரித்து செயல்பட முடியாதுங்க. இந்த பாயிண்ட் எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள், பார்க்கக்கூடிய விஷயங்கள், பேசக்கூடிய விஷயங்கள், பழகக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே நம்மளை வந்து பாதிக்கும். ரொம்ப வந்து மைண்டு கரப்ட் ஆகிடுச்சுன்னா சின்ன சின்ன தவறுகள்லாம் நமக்கு தவறாக தெரியாது. ரொம்ப கரப்ட் ஆகிடுச்சுன்னா தவறுனா என்னன்னே தெரியாது, எல்லாம் ஒன்று தான். எனக்கு வேண்டியது சாப்பாடு, அதை திருடி சாப்பிட்டானே உழைச்சி சாப்பிட்டானே, பசி பசி தானே அப்படின்னு தோணிடும். எனக்கு வேண்டியது பணம், அதை உழைச்சி சம்பாதிச்சானே திருடி சம்பாதிச்சானே, என் தேவைக்கு பணம், அதை எப்படி எடுத்தா என்ன அப்படின்னு ஆகிடும். ஒருத்தவனை கழுத்து அறுத்து போட்டுட்டு திருடிட்டு போனால் கூட அவனுக்கு தேவைப்பட்டிருக்கு எடுத்திருக்கான், அப்படி அப்படி தோண ஆரம்பிச்சிடும். ஸோ நம்முடைய எண்ணங்கள் வந்து என்றைக்குமே வந்து மென்மையாகவும் நேர்மையாகவும் வைத்து கொள்ள வேண்டும். இன்றைக்கி இருக்கிற சொசைட்டியில் வந்து எதிர்மறை எண்ணங்களை தான் வந்து அள்ளி தெளிச்சிக்கிட்டு இருக்காங்க. டிவி, சீரியல், சினிமாக்கள் அள்ளி தெளிக்கிறாங்க. நேர்மறை எண்ணங்கள், அதாவது பாசிட்டிவ் எண்ணங்கள் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக வந்து நெகட்டிவ் வந்து நம்மளை ரொம்ப அட்ராக்ட் பண்ணுங்க. நெகட்டிவ் வந்து உண்மையிலே வந்து பவர்ஃபுல். ஆனால் அதில் ரிசல்ட்டு வந்து எல்லாருக்கும் ப்ளஸ்ஸாக இருக்குமானா கிடையாது. அதாவது நெகட்டிவ் எந்த விதத்தில் பவர்ஃபுல்னால் சீக்கிரம் வந்து அட்ராக்ட் பண்ணிவிடுங்க, சீக்கிரம் நடந்துடும். நெகட்டிவ் வேலை வந்து சீக்கிரம் நடந்துடும். ஒரு மரத்தை வெட்டுறது வித்தின் எ மினிட்ல முடிஞ்சிடும்.
ஒரு ஃபுட்டில் வந்து ஒரு துளி விஷம் விட்டிங்கன்னா உடனே எல்லாமே பாய்சன் ஆகிடும். அதுமாதிரி நெகட்டிவ் வந்து உடனே வந்து வேலையை செஞ்சிடும். ஆனால் பாசிட்டிவ் டைம் எடுக்கும், எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் நெகட்டிவ் வந்து உடனே நடந்துடும், ஆனால் எல்லாருக்கும் தீமை கொடுக்கக்கூடியது. அதனால் நம்மளுடைய எண்ணங்கள் வந்து பொறாமையினாலோ போட்டியினாலோ கோபத்தினாலோ வெறுப்பினாலோ இல்லை ஏதோ ஒரு விதத்தில் வந்து கரப்டாக இருந்துச்சுன்னா அப்பப்போ அதை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும், பாசிட்டிவாக வச்சுக்கணும். அப்போ தான் வந்து சின்ன தவறுகள் நடந்தால் கூட நம்மளால் சென்ஸ் பண்ண முடியும், அதுக்கு ஆக்ஷன் எடுக்க முடியும். இன்றைக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, உணர்ச்சி வசப்படக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. உணர்ச்சி வசப்படக்கூடாது, ஆனால் உணர்ச்சி இல்லாமல் இருக்கக்கூடாது. உணர்ச்சி வசப்படுறதுக்கும் உணர்ச்சி இல்லாமல் இருக்கிறதுக்கும் வித்தியாசங்கள் அதிகம். உணர்ச்சி வசங்கிறது பட்டுன்னு கோவத்தில் ஒருத்தனை வெட்டிட்டேன் அரைஞ்சிட்டேன்னு சொல்கிறது உணர்ச்சி வசப்படுறது. ஆனால் உணர்ச்சிங்கிறது ஒரு விஷயம் தப்பாக நடக்குதுன்னா, ஓ இதுமாதிரி நடக்குதே, இதுக்காச்சும் பண்ணணுமே, இது தவறாச்சேன்னு உணர்றதுக்கு வந்து நமக்கு சக்தி வேணும். அதனால் எண்ணங்களை வந்து எப்போதுமே வந்து வளமையாகவும் நேர்மையாகவும் சுத்தமாகவும் வைத்துக்கொள்வோம். இது கடினம்தான், நல்ல விஷயங்கள் எல்லாமே கஷ்டம்தான். ஆனால் அப்படி தான் வச்சுக்கணும். அப்போ தான் இந்த பூமியும் நல்லாயிருக்கும், பூமியில் உள்ள மனிதர்கள் மற்ற உயிர்கள் நல்லாயிருக்கும். நாமளும் நல்லா இருக்கணும், மற்றவர்களும் நல்லா இருக்கணும், மற்ற உயிரினங்களும் நல்லா இருக்கணும். இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். நன்றி.